முதன் முதன் பார்த்தீங்கன்னா எனக்கு 7 வயசு. அந்த 7 வயசில் பார்த்தீங்கன்னா எனக்கு ஆன்மீகம் என்னுடைய உடம்புல வந்து இறங்கி அம்பாளுடைய அருளாட்டம் ஆடினேன். அப்போ எனக்கு புரியாத வயசு. அப்போ நிறைய பேர் சொல்லுவாங்க, என்ன இவன் சுவாமி இதை ஆடுறான் அப்படின்னும் போது அப்போ எனக்கு தெரியாது. அப்போ எல்லாரும் சொன்ன பிறகு தான் தெரியும். அப்போ நம்ம ஏன் ஆடணும், எதுக்காக ஒரு வைப்ரேஷன், ஏன் காரணம்னா ஒரு இறைவனுடைய அருள் பெற்றது. அந்த 7 வயசில் இறை பண்ண பிறகு தான் இவ்வளோ பெரிய ஆலயத்தை உருவாக்கினேன். இவ்வளோ பேருக்கு நான் மக்களுக்கு குறி சொல்லிகிட்டே இருக்கேன். எனக்கு இஷ்டப்பட்ட தெய்வம் பார்த்தீங்கன்னா காளி தேவி. அந்த காளி தேவி வந்து வழிபாடு பண்ணும்போது பார்த்திங்கன்னா என்னுடைய உடம்புல இறங்கி அப்பயும் நான் போய் சின்ன சின்ன பேருக்கெல்லாம் அருள்வாக்கெல்லாம் சொல்லியிருக்கேன் நான். அதெல்லாம் பார்த்திங்கன்னா உண்மையாகவே நடந்திருக்கு. ஏன் காரணம், கடவுள் வந்து நேரடியாக எதுவும் சொல்கிறதில்ல, ஒரு மனிதன் மூலியமாக வந்து தான் மற்றவர்களுக்கு வழிபாடு காமிக்கும். என்னுடைய குலதெய்வம் கோவில் வீரபத்திர சுவாமியை வழிபாடு பண்ண போனாங்க. அப்போ வழிபாடு பண்ணும்போது பார்த்திங்கன்னா அதை எங்களுடைய குலதெய்வனுடைய சுவாமியை வழிபாடு பண்ணாங்கன்னா தலையில் தேங்காய் உடைப்பாங்க. அந்த தலையில் தேங்காய் அப்போ தான் உண்மையான தெய்வங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த வயசுலேயே எனக்கு தலையில் தேங்காய் உடைச்சாங்க. அப்போ தேங்காய் உடைச்சதுமே உண்மையான அது கடவுள் தெய்வம். அப்போ எனக்கெல்லாம் ஒன்றுமே ஆகலை. அந்த அறியாத வயசில் எனக்கு ஒன்றுமே ஆகலை. அப்போ இறைவன் வந்து இருக்கான்னு தானே உண்மை. அது பிரகாரம் எனக்கு 19 வயசில் தான் முழுமையான அருள் எனக்கு கிடச்சிது. முழுமையான ஒரு அருள் கிடச்சி ஒரு அருள் பீடத்தில் உட்காந்து சித்திரங்கள் மூலியமாக நிறைய வழிபாடுகள் நானும் தேடினேன். சில உடைய குருமார்கள்லாம் தேடி அவர்கள் மூலியமாக தீட்சை எடுத்து அது பிரகாரம் நான் அருள் வாக்கில் இப்போ உட்காந்து சொல்லிட்டு இருக்கேன். என் வாழ்க்கையே ரொம்ப கேள்விக்குறி ஆகிடுச்சு. சாமி, என்னால் அடுத்த காலகட்டங்கள் நான் நடத்த முடியுமா, என்னால் ஒரு படி எடுத்துவேன்னா தொழில் பிஸ்னஸில் டோட்டலாக லாஸ் ஆகிட்டார். ரொம்ப பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட பெரிய கம்பெனியெல்லாம் வச்சுன்னு இருந்தார். அவர் கம்பெனி வச்சு நான் இவ்வளோ லாஸ் ஆகிட்டேன், மறுபடியும் என்னால் மீண்டு வர முடியுமா அப்படின்னும் போது அவருக்கு கொஞ்சம் மாந்திரிக பிரச்சனை எல்லாம் இருந்துச்சு. அது மூலியமாக நான் சரி செஞ்சு உங்களால் முடியும், இறைவன் கண்டிப்பாக காப்பாற்றுவான், அம்பாள் காப்பாற்றுவான்னு சொல்லி முழுமையாக இந்த அம்மனை நம்பினால் உங்களுக்கு ஏற்ற பலன் கொடுப்பான்னு சொல்லிட்டு அவருக்கு எல்லாம் அம்மா அருள்வாக்கு மூலியமாக கொடுத்து பலன் கொடுத்த பிறகு பார்த்திங்கன்னா அந்த டோட்டலாக லாஸ் ஆன கம்பெனி இன்றைக்கி 2 மடங்காக கம்பெனி வச்சுருக்காரு. பெரிய விஷயம் தானே. என்னைய 7 மாதம் எப்போ வாழ்க்கையே இல்லைன்னு தெரிஞ்சவங்க 7 மாதத்தில் 2 கம்பெனிக்கு ஓனர் எப்படி? முழு நம்பிக்கை, இறைவன் மேலே முழு நம்பிக்கையோடு வந்தாங்க. அதனால் இன்றைக்கி இன்னும் மேலே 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 வளர்ந்துட்டு இருக்காங்க. வாழ்க்கை இறைவனோடய தொலைஞ்சிருதுன்னு நினைக்கக்கூடாது. முழு சக்தியோட நம் இறைவனை காலை பிடிச்சிடணும். அப்போ இறைவன் காலை பிடிச்சிடணும், ஒரு காலமும் நம்மளை கைவிட மாட்டார். ஓம் சக்தி, மகா காளி சக்தி.